சார், நீங்க பிசினஸ்ல இருக்கீங்க, உலக நடப்புகளை பார்த்துட்டு இருப்பீங்க கண்டிப்பா. அமெரிக்கா ஏன் இந்தியா மேல இவ்வளோ டேரிஃப் கொடுக்குறாங்க? அதே சமயத்துல என்ன நடந்தாலும் பரவாயில்ல நாங்க பார்த்துப்போம் த இந்தியா தயாராகவும் இருக்கு, சாதிச்சுக்கிட்டும் இருக்கு. எப்படி இப்போ இதெல்லாம் பாசிபிள்?
அமெரிக்கா வந்து எப்படின்னா, எப்போவுமே வந்து அமெரிக்கா பொறுத்தளவில் அவங்க வந்து ஒரு நாட்டாமை பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே எல்லாருமே அடிமையாக இருக்குன்னு நினைக்கிறோடைய ஒரு மனப்பான்மை தான் எந்த அதிபர் வந்தாலும் இருக்கும். அது Trump கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ அதுக்கு அவருக்கு காரணம் என்னென்னா, அவர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நிலப்பரப்பு அதிகம். அவங்க வந்து இந்த சோளா சோளம், மக்காச்சோளம் அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் அவங்க விவசாயத்தில் வந்து நிறையா மரபணு மாற்றப்பட்ட அந்த உணவுப் பொருட்களெல்லாம் நம்மளை வந்து இறக்குமதி பண்ணுறதுக்காக கொஞ்சம் அதுக்காக ஒரு நம்மகிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதை நம்ம மத்திய அரசாங்கம் வந்து அதை மறுத்துட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய உள்நாட்டு விவசாயம் பாதிக்குன்றதுக்காக அதை வந்து அவங்க வந்து நம்ம இந்திய அரசாங்கம் அதை விரும்பலை. இதுவும் வந்து அவருக்கு வந்து ஒரு மனதுக்குள்ளே ஒரு ஒரு எரிச்சலை நம்ம மேலே செலுத்திக்கிட்டே இருந்தது. அது இல்லாமல் தற்சமயம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த செந்தூர் ஆப்ரேஷன் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக நம்ம தாக்கி அழிச்சதே வந்து இந்த சைனாவுடைய அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம உள்நாட்டு ஆயுதங்களுக்கு வெளிநாட்டில் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரம்பால் ஜீரணிக்க முடியல. அதனால் அவர் என்னென்னா வழக்கம் போல் எல்லா நாடு மாதிரியும் இது மாதிரி ஒரு டேரிஃபு மிரட்டல்கள்லாம் விடுத்துட்டு இருந்தார். இதை நம்ம மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் மிக திறமையாக கையாண்டுட்டு இருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா சமீபமாக இப்போ வரக்கூடிய தீபாவளிக்கு கூட அந்த ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணுறலாம் அரசாங்கம் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுத்தி ஒரு சுயசார்போடு இருக்கணும்னு இந்திய அரசாங்கம் விரும்புது. அதுக்கு கொஞ்சம் அதுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டிகள்லாம் ஒரு தடையாக இருக்குது. அதிக கொஞ்சம் ஜிஎஸ்டி ரேஷியோலாம் அதிகமாக இருக்கும்போது நம்ம உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் கம்மி பண்ணும்போது அவங்க வந்து சுயசார்போடு இருப்பாங்க, நம்ம வளர்ச்சி பாதைக்கு நல்லா இருக்குன்னு அரசாங்கம் விரும்புது. இதுதான் வந்து அதில் ஒரு காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Make it clear sir, வளர்ச்சி அதிகமா இருக்கு அப்படின்னா என்ன என்ன சொல்ல வரீங்க? இப்போ வந்து ஜிஎஸ்டி கம்மி பண்றதுனால என்னென்ன எப்படி பாதி பாதிப்பு இல்லை சாதகம் அப்படின்னா எந்த மாதிரி நீங்க சாதகமா இருக்குன்னு சொல்றீங்க?
இப்போ இந்த அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃபு நமக்கு வந்து வரி விதிப்பு அதிகமாக பண்ணுறேன்னு சொல்கிறதுனாலேயே நம்ம வந்து இந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர்லாம் வந்து சீக்கிரமாக அவங்க வந்து அந்த வரிக்கு பயந்துட்டு சீக்கிரமாக அனுப்பி நஷ்டப்படுற சூழ்நிலைலாம் அந்த உற்பத்தியாளருக்கு இருக்குது. இதை உள்நாட்டிலே நமக்கு வந்து வரி குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், நம்ம க மக்கள் வாங்கும் திறன் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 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 சாதாரணமாக ஒரு பத பதினெட்டு பர்சன்டேஜ் வரியில் ஒரு பொருளை வாங்குறவங்க அஞ்சு பர்சன்டேஜுக்கு வாங்கினா அதை எக்ஸ்ட்ராவே அதை கன்சியூம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுத்தணும், சுயசார்பாக இருக்குன்னு இந்திய அரசாங்கம் விரும்புது. அதுக்கான ஒரு நல்ல வரவேற்பாக தான் நான் பார்க்குறேன். அதை நடைமுறைப்படுத்தும் போது தான் நம்ம அதை முழுசாக விவரிக்க முடியும்.